நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அருமையான ஒரு செல்லிங்கு, பெரிய ரெட்டு வந்து ரெட் கேண்டில் வந்து இன்றைக்கி வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கு. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. 165 பாயிண்ட் டவுனு, 25,600 கீழே தான் இன்றைக்கி க்ளோசிங் வச்சுருக்காங்க. இந்த புல்லிஷ் பேரல் சேனலுடைய உள்ளே தான் வந்துருச்சு. இந்த டபுள் டாப்பு சொல்லியிருந்தோம், அதையும் பிரேக் அவுட் பண்ணி இந்த ப்ரீவியஸ் ஹை அதையும் இந்த சப்போர்ட்டையும் பிரேக் அவுட் பண்ணி உள்ளே வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு நிஃப்டி வந்து இது வரைக்கும் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இதை பிரேக் அவுட் பண்ணால் இங்கே ஆப்போசிட் இந்த புல்லிஷ் பேரல் சேனலோட ஆப்போசிட் சைடு வர்றதுக்கும் சான்ஸ் அதிகமாக இருக்குது. பார்க்கலாம். அதான் நம்ம சொல்லியிருந்தோம், இப்போ யாரும் பை பண்ணாதீங்க, வெயிட் பண்ண சொல்லிட்டு. இன்றைக்கி எல்லா இண்டெக்ஸுமே ரொம்ப செல்லிங் ப்ரெஷரு. அதில் நிஃப்டி பேங்கு, எஃப்எம்சிஜி எல்லாமே. நிஃப்டி பேங்கை பார்த்தோம்னா நிஃப்டி பேங்கு அதுவும் பாருங்கள் சைடுவே இன்றைக்கி செல்லிங் தான். நேற்று க்ரீனு, இன்றைக்கி சைடுவே, அந்த மாதிரி தான் இருக்குது. நிஃப்டி ஆட்டோ பயங்கர selling pressure. Nifty auto, Hero Honda ஸ்டாக்கெல்லாம் இன்றைக்கி அடி வெளுத்து வாங்கி விட்டாங்க, கீழே போயிடுச்சு எல்லாமே. பார்க்கலாம். இந்த பாருங்கள் நிஃப்டி ஆட்டோ. நிஃப்டி ஆட்டோ நேற்று நம்ம சொல்லியிருந்தோம், அதுவும் டபுள் பார்ட் மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு இந்த சப்போர்ட்டை உடச்சிச்சின்னா கண்டினியூவாக ஃபார்ம் இது ஃபாலோ ஆகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு பிக் கேப் அப் இருக்குது. இந்த கேப் அப் இது வரைக்கும் ஃபில் பண்ணவே இல்லை. இங்கே ஒரு கேப் அப் இருக்குது. அதனால் கண்டிப்பாக அடுத்தது நிஃப்டி ஆட்டோ வந்து ஃபாலோ ஆனால் இது வரைக்கும் வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. பார்க்கலாம். அடுத்தது வந்து நிஃப்டி ஐடி முக்கியமான இண்டெக்ஸு, அதுவும் இன்றைக்கி செல்லிங் ப்ரெஷரு. இந்த பாருங்கள், நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்குது. ஆல்மோஸ்ட் 1% மேலே இருக்குது இன்றைக்கி. அடுத்தது நிஃப்டி எஃப்எம்ஜி, நிஃப்டி எஃப்எம்சிசி. ஆமாம், இந்த பாருங்கள் நிஃப்டி எஃப்எம்சிசி அந்த இண்டெக்ஷன் நல்ல ஒரு செல்லிங்கில் இருக்குது. அதனால் மார்க்கெட்டே செல்லிங்கில் இருக்குது. அதனால் வெயிட் பண்ணி பொறுமையாக ஸ்டாக்கு வாங்க, அவசரப்படாத யாரும். அடுத்தது வந்து முக்கியமான ஸ்டாக் நியூஸ் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வந்து கோல்டு ஸ்டாக் எல்லா ஸ்டாக்குமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸு. அதில் பார்த்தீங்கன்னா டைட்டான் வந்து இன்றைக்கி 2.5% மேலே இன்றைக்கி அருமையான ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஒரு ரெசிடென்ஸை வந்து டச் பண்ணியிருக்கு. இதுக்கு மேலே பிரேக் அவுட் ஆனு தெரியல. நல்ல ஒரு ஸ்விங் ட்ரேடிங்க்கு அருமையான ஸ்டாக்கு டைட்டான். அதுக்கப்புறம் வந்து மனோஜ் குளோபல், அந்த ஸ்டாக்கு இன்றைக்கி அருமையான ஒரு 5% மேலே ரிட்டர்னு. அந்த ஸ்டாக்கை காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், அந்த ஸ்டாக்கு இன்றைக்கி லோலேருந்து 182 தான் இதோட லோ. நிறையா டைம் இந்த 182 டச் பண்ணி அங்கேருந்து நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இன்றைக்கி ஒரு 5% அருமையான இன்றைக்கி அப்மோ. அதுக்கப்புறம் தங்கமயில், தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க, அது மாதிரி தங்கமயில் ஸ்டாக்கை வாங்கி வச்சுருந்தா அருமையான ரிட்டர்னு, சூப்பரான ரிட்டர்னு. இங்கே பாருங்கள், ஒரே நாளில் சாரி 2 நாளில் 1900 ரேஞ்சிலேருந்து 3000க்கு போயிடுச்சு. 2000 3000 1000 ஒரு ஸ்டாக்குக்கு வந்து 1000 ரூபா. அருமையான ரிட்டர்னு. ஏன்னா அருமையான ரிசல்ட்டு, சூப்பரான ரிசல்ட்டு. நம்ம அந்த ஷார்ட்டில் பார்க்கலாம், என்னுடைய ரிசல்ட்லாம் போடுவேன், அதில் பார்க்கலாம். அருமையான ரிசல்ட் தங்கமயில் ஜுவல்லரி. அடுத்தது வந்து நிறைய ஸ்டாக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு, அதை நம்ம பார்க்கலாம். அப்புறம் ஸ்டாக்கோட லேட்டஸ்ட் நியூஸ் பார்க்கலாம். நிறைய ஸ்டாக்குக்கு வந்து ஆர்டர் கிடச்சிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் வந்து 5 year digital transformation deal with UK கம்பெனியோட கிடச்சிருக்கு. டிவிஎஸ் மோட்டார் வந்து கம்பெனி பிளாக் டீல் 688 கோடிக்கு பிளாக்கு ட்ரேட் நடந்திருக்கு என்எஸ்சியில். அதுக்கப்புறம் IMFA acquires Tata Steel ferro alloys plant 610 கோடிக்கு அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜாக்லி ப்ரீபேர் ஓசியன் சர்வீஸ் இந்த ஸ்டாக்கு வந்து பார்த்திங்கன்னா 36 வந்து டீல் வித் விமார்ட். இந்த ஸ்டாக்கு வந்து நம்ம 500 ரூவா ஸ்டாக்கோட ஆட் பண்ணியிருக்கோம். 500 ரூவா ஸ்டாக்கு 500 ரூபாய்க்குள்ள ஒரு 5 ஸ்டாக்கு உள்ள வீடியோ போட்டிருக்கோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் வீடியோ. எல்லா ஸ்டாக்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டாக்கு, டிரான்ஸ்ஃபார்மர் ஸ்டாக்கெல்லாம் அதில் இருக்குது, அதை பாருங்கள். ஆமாம், அதுக்கப்புறம் 100 ரூபாய்க்கு உள்ள ஸ்டாக்கு கீழே உள்ள ஸ்டாக்கு ஒரு 2 வீடியோ போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். அதில் முக்கியமான இம்பார்ட்டன்ட் ஸ்டாக் எல்லாமே இருக்குது. வாட்ச் பண்ணி உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தது வந்து டிவாமிக் கன்ஸ்ட்ரக்ஷன், அதுக்கு ஒரு 15 கோடி ஆர்டர் கிடச்சிருக்கு. டைனமிக் டெக்னாலஜி அவங்க வந்து எல்என்டியோடும் பிஇஎலோடையும் ஒரு ஜெட்டு தயாரிக்கிறாண்டி 5th generation fighter jet தயாரிக்கிறாண்டி order போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ப்ளூ க்ளவுட் சாஃப்டெக் 150 மில்லியன் AI chip development Israel கம்பெனியோட ஆர்டர் இருக்குது. அதுக்கப்புறம் காஸ்மிக் சிஆர்எஃப் லிமிடெட் இந்த கம்பெனிக்கு வந்து ரயில்வே வாகன் தயாரிக்கிறதுக்கு வந்து 583 கோடி ஆர்டர் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் ரைட்ஸு இதை பாருங்கள், ரைட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா 372 கோடி ஆர்டர் கிடச்சிருக்கு. ஃபெப்டெக் டெக்னாலஜி இதுக்கு ஒரு 52 கோடி ஆர்டர் கிடச்சிருக்கு. இது வந்து ஒரு புதுசாக ஐபி வந்த கம்பெனி. அதுக்கப்புறம் எஸ்இபிசி செக்யூர் ஆர்டர் இந்த கம்பெனிக்கு வந்து 550 கோடி ஆர்டர் கிடச்சிருக்கு. ஹிட்டாச்சி எனர்ஜி இந்த கம்பெனிக்கு ஒரு 15 கோடி ஆர்டர் கிடச்சிருக்கு. பிஎம்டபிள்யூ வென்ச்சர் இந்த ஸ்டாக் நம்ம 100 ரூபா ஸ்டாக்கில் ஆட் பண்ணியிருக்கோம். அந்த ஸ்டாக் நீங்கள் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு. நம்ம சொன்ன விலையிலேருந்து நல்லா மூவ்மெண்டமாக இருக்குது. 10 கோடி ஆர்டர் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் ஏசியன் எனர்ஜி அதுக்கு 450 கோடி ஆர்டர் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் சோலாரியம் கிரீன் எனர்ஜி இந்த கம்பெனிக்கு 140 கோடி ஆர்டர் கிடச்சிருக்கு. இந்த ஆர்டர் கிடைச்ச கம்பெனி எல்லாமே உங்கள் வாட்ச் லிஸ்ட்டை நோட் பண்ணி வைங்க, இல்லைன்னா ஒரு நோட் எடுத்து நோட் பண்ணி வைங்க. இந்த கம்பெனி எல்லாமே வாட்ச் பண்ணுங்கள், இவங்களுடைய ரிசல்ட்டெல்லாம் வாட்ச் பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட்டாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து இந்த ஸ்டாக் நல்லா மூமெண்டம் கொடுக்கும். அதனால தான் நான் இந்த ஸ்டாக் இந்த நியூஸ் எல்லாம் எடுத்து வந்திருக்கேன். அடுத்தது வந்து ஒரு நண்பர் ஒரு கேட்டிருந்தார், டிரான்ஸ்ஃபார்மர் ரெக்டிஃபயர் ஏன் டவுன் ஆகுதுன்னு. அதோட சார்ட்டை பார்க்கலாம். ஒரு நண்பர் வந்து இந்த ஸ்டாக்கை பற்றி கேட்டிருந்தார். இந்த ஸ்டாக் வந்து நம்ம 500 ரூவா ஸ்டாக்கில் நம்ம இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். போய் பாருங்கள் அந்த வீடியோ ஃபுல்லாக, அப்போ தான் உங்களுக்கு புரியும். நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த ஸ்டாக் வந்து ஆல்ரெடி டவுன் ரன்னில் இருக்குது. இந்த 423க்கு வரும். அங்கே வாங்கினா நம்ம புதுசாக உள்ளவங்க என்ட்ரு பண்ண ஆரம்பிக்கலாம். இல்லைனா இந்த இது 360 நல்ல ஒரு புதுசாக நியூ என்ட்ரி ஆகிறதுக்கு இது ஒரு நல்ல அருமையான ஒரு சப்போர்ட்டு அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
அந்த ஸ்டாக்குக்கு வந்து எந்த பேட் நியூஸும் கிடையாது. எல்லாமே வந்து ப்ராஃபிட் புக்கிங் தான். நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து ஒரு நல்ல ஸ்டாக்கை வாங்கிட்டோம்னா அது வந்து டவுன், அது செல்லிங் வர பணம் ஆகும்போது நம்ம வந்து பயப்படக்கூடாது. ஏன்னா நம்ம அதை பார்த்து அனாலிசிஸ் பண்ணி நம்ம வாங்கியிருக்க ஸ்டாக்கு நல்ல ஸ்டாக்கு தானே நமக்கு நம்பிக்கை இருக்கணும். ஏன்னா இந்த ஸ்டாக்லாம் நல்ல ரிட்டர்ன் கொடுத்த ஸ்டாக்கு, ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டாக்கு. டிரான்ஸ்ஃபார்மரை வந்து மேக் பண்ணுற ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி வந்து இந்தியாவில் வந்து ரொம்ப முக்கியமான கம்பெனி. ஏன்னா நம்ம அதிகமான மக்கள் தொகை இருக்கும், நிறைய இடத்துக்கு கரண்ட் கொண்டு போகணும், அதுக்கு முக்கியமான டிரான்ஸ்ஃபார்மர் தேவை. அந்த மேனுஃபேக்சரிங் கம்பெனி இந்த கம்பெனி. இந்த கம்பெனி அருமையான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. லாஸ்ட்டு 5-10 இயர்ஸில் 80 ரூபாயிலேருந்து இந்த ஸ்டாக் நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இப்போ கொஞ்சம் சைடுவே அப்போ டவுன் ரன்னில் இருக்குது. ஆல்ரெடி இங்கே வந்துட்டு இந்த 350 வந்துட்டு ஒரு ஆல்ரெடி இந்த ப்ளூ லைன் வரையும் டச் பண்ணிட்டு இப்போ டவுன் ரன்னில் இருக்குது. இது வந்து புதுசாக வாங்குறவங்களுக்கும் என்ட்ரி பண்ணலாம், ஏற்கனவே வாங்குறவங்களுக்கும் ஆவரேஜ் பண்ணலாம். அருமையான ஸ்டாக்கு. இன்னும் கூட வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கண்டினியூவாக ஃபாலிங் ஆகிற ஸ்டாக்கை எப்போதுமே வாங்காதீங்க. கொஞ்சம் தூரம் வந்து இந்த மாதிரி சைடுவேயில் போகும்போது மட்டும்தான் வாங்கணும், அவசரப்பட்டு வாங்காதீங்க. அதே மாதிரி எப்போதுமே இப்படி ஏறிக்கொண்டே இருக்க ஸ்டாக்கை மட்டும் வாங்காதீங்க. அந்த ஸ்டாக்கு எப்படின்னைக்கு வந்தாலும் கீழே விழுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் மார்க்கெட்டில் வந்து ரொம்ப பொறுமை தேவை, டைம் தேவை. ஆமாம், அவசரப்பட்டு வாங்காதீங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு, அதனால தான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.